ஹெட்மாஸ்டர் அலெக்ஸ் பிரதர் அவர்களுக்கும், போஸ்கோ பிரதர், மரி ஜோசப் பிரதர் வாங்க, டேவிட், எல்லா பிரதர்ஸ் வாங்க மேலே.
வாங்க வாங்கப்பா வாங்க.
இன்னொரு பிரதர் உட்காந்து நான் போகிறேன் ஜான் பெனடிக்ட்.
வர சொல்லுங்க. வர வர
பிரதர் ஜான் பெனடிக்ட் வாங்க.
சார், வர சொல்லுங்க சார். அவங்க
வாங்க 3 பேர் தான் இருக்கீங்களா? அனைத்து கொத்து மனைக்காரர்கள்லாம் கொஞ்சம் மேலே வாங்க சீக்கிரமாக. கொத்து மனைகளுக்கு அனைத்து மணிகாரர்கள், கீழ்மலையான் கொத்து கொத்தலைவர் அருண் மைக்கேல், பௌத்தான் கொத்து திரு சின்னப்பன், திரு ஜோன்தாஸ், பூமையன் கொத்து திரு இயேசுதாஸ், திரு சகாயராஜ், புதியத்துரான் கொத்து திரு லூர்து சேவியர் ஆசிரியர், கக்கனூரான் கொத்து திரு ஜான் பேப்டிஸ்ட் ஆசிரியர், தொப்பை தலையாரி கொத்து திரு பாக்கியராஜ், திரு மரி ஆனந்தராஜ் எல்லாம் மேலே வாங்க. அனைத்து மணிகரெல்லாம் வாங்க. அவர்களுக்கு நம்முடைய அருளந்தைகள் போடுவாங்க. ஃபாதர்ஸ் வாங்க, மணிகாரர்களுக்கு போடுங்களா இருக்கும். இல்லை நாங்கள் கொடுப்போமா? சிமிட்டு போடு சார். சாமியாரெல்லாம் வந்து இப்போ மணிகாரர்களை பாராட்டி அவங்க போடுவாங்க. உங்கள் துண்டு போடாதீங்க, நாங்கள் துண்டு கொடுப்போம். பங்கு பேரவை துணைத் தலைவர் திரு செல்வமணி வாங்க, மேலே வாங்க.
செல்வமணி செல்வமணி
பங்கு பேரவை துணைத் தலைவர் செல்வமணி அவர்கள்.
உங்களுக்கு போட்டாங்க
சார் அருண் போடுங்க, அருணுக்கு.
சார் ஃபாதர் சாருக்கு போடுங்க.
நன்றி அருள் தந்தையர்களுக்கு நன்றி. அடுத்ததாக இறைமக்கள் உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய பங்களிப்பு மிக அருமையாக இருந்தது. ஏனென்றால் நீங்கள் திருவிழா வரி கொடுத்து, அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் காலை மாலை நடக்கின்ற அனைத்து நிகழ்வுகளும் பங்கெடுத்திருக்கின்ற இறைமக்கள் அனைவருக்கும் நான் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பங்கு பேரவை உறுப்பினர்கள் அன்பிய தலைவர்களுக்கு நன்றி. அதே போல தூய மான்ஃபோர்ட் சகோதரர்கள், பள்ளி மாணவ மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். என்றால் மலைக்கோவில் இருக்கின்ற அந்த அனைத்து ஏற்பாடுகளையும் விழா சிறப்பாக நடைபெற உதவி செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பாடற் குழுவினருக்கு நன்றி. பாடற் குழு நடத்துகின்ற திரு ஸ்டீஃபன் ஆசிரியர், ஜான் பேப்டிஸ்ட் மற்றும் குழுவினர் பிள்ளைகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாயின் சேனை சகோதர சகோதரிகள் மிக அருமையாக இந்த ஆலய வளாகத்தை தூய்மை செய்தும் பல்வேறு ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிற நமது இருக்கின்ற மரியாயின் சேனை சகோதர சகோதரர்களுக்கு நன்றியை தெரிவிக்கின்றேன். புனித இக்னேஷியஸ் இளையோர் இயக்கத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் இளம் பெண்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அவர்கள் எப்பொழுதும் எல்லா வேலைகளையும் மிக உற்சாகமாக செய்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு மன நன்றியை தெரிவிக்கின்றேன். நம்முடைய வேதியர்கள் திரு ஜான் போஸ்கோ ஆசிரியர், செல்வன் ஜான்சன் இருவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ரெண்டு பேரும் மேலைக்கு வாங்க, அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. திரு ஜான் போஸ்கோ ஓய்வு பெற்ற ஆசிரியர், வேதியராகவும் இருக்கின்றார் ஜான்சன். அடுத்ததாக திரு பவுல் ஆசிரியர், லாரன்ஸ் ஆசிரியர், புனித ஜான் மரிவியானி அலங்கார குழுவினர் திரு ராஜன் ஆசிரியர் மேடைக்கு வாங்க. அவருக்கும் அவருடைய குழு நன்றிப்பா. அந்த மேடை மிக அழகாக இருக்கிறதுனால காரணம் புனித ஜான் மரிவியானி அலங்கார குழு கைத்தட்டுவோம், அதுக்கான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ராஜன் ஆசிரியர் அவருக்கும் அவருடைய குழு நன்றியை தெரிவிக்கின்றேன். லாரன்ஸ் ஆசிரியர் வாங்க, கைத்தட்டுவோம், அனைவரும் கைத்தட்டுவோம். ஒவ்வொரு வருடம் ஆளும் வெடிவிட்டு உதவி செய்த திரு பாக்கியராஜ், திரு கிளமண்ட் அவர்களுக்கு நன்றியை.
திரு பவுல் ஆசிரியர், திரு போஸ்கோ ஆசிரியர், திரு ஜான் பாப்டிஸ்ட் ஆசிரியர், திரு லூஸ் ஆசிரியர்களுக்கும், பக்தி விற்பனை செய்து கொடுத்த திரு லாரன்ஸ் ஆசிரியர்களுக்கும், அதே போல தெருக்கள், ரோடுகள், ஆலய வளாகம் தூய்மை செய்த 100 நாள் வேலை செய்த சகோதரர்கள் அவர்கள் தான் நம்முடைய சிமெண்ட் ரோட்டில் அதை ஃபுல்லாக வெட்டி உதவி செய்திருக்கிறார்கள். அவருக்கு உதவிய நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஜெயபால், அவருடைய மனைவி சுலோச்சனா அவர்களுக்கு நன்றியை கைத்தட்டி நன்றியை தெரிவிப்போம். அது மட்டுமல்ல, கொடியேற்றம் முதல் இன்று வரை நம்முடைய திருவள்ளுவர் தேவையான அனைத்து பூக்களையும் வெகுளிருந்து வரவழைத்து அதற்கான மொத்த செலவை எடுத்துக்கொண்ட திருமதி ஜெபமாலை மேரி பிரான்சிஸ் குடும்பத்தினர் ரூபாய் 20,000 ரூபாய்க்கான பூக்களை நன்கொடையாக எடுத்துக்கொண்டார்கள். வைத்த போல் நன்றி. மிகப்பெரிய ஒரு தொகை. கொடியேற்றம் முதல் இன்று வரை அனைத்து பூக்களும் பெங்களூர் வரவழைத்து அதற்கான தொகையை முழுமையாக 20,000 ரூபாய் அவர்கள் கொடுத்து பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அவர்களுக்கு நன்றி. அதே போல ஆலயம் தூய்மை செய்த தன்னார்வ சகோதரர்களுக்கு நன்றி. நமக்கு உதவி செய்து கொண்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றியை தெரிவிக்கின்றேன். எனவே முன்னாள் இராணுவ வீரர்கள் அவர்கள் மற்றவர்கள் செய்து நம்முடைய இருக்கின்ற முன்னாள் இராணுவ வீரர்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்ஜோடனை குழு திரு சின்னப்பன், திரு லாரன்ஸ் ஆசிரியர், திரு பவுல் ஆசிரியர், திரு அந்தோணியாஸ் ஆசிரியர், திரு செல்வமணி, திரு மரிய பிரகாசம் இவர்கள் தேர் ஜோடனை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. அதே போல் இந்த ஆடியோ சீரியல் செட்டுக்கு இன்சார்ஜ் பொதுவாக இருந்தால் வந்து பார்த்து உதவி செய்து கொண்ட அருண் சகாயராஜ் அவர்களுக்கு நன்றி. பீட அலங்காரம் பொறுப்பேற்று செய்து கொண்டிருக்கிற திரு லூர்து ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி. மேலும் பொறுப்பாக இருந்து பார்த்து கொண்டிருக்கிற திரு இயேசுதாஸ் ஜான்தாஸ் அவர்களுக்கு நன்றி. பாடல் குழு பொறுப்பாளராக இருக்கின்ற திரு ஜான் பேப்டிஸ்ட் அவர்களுக்கு நன்றி. மாதாவுக்கான புடவைகளை அதை கட்டி என்னிடம் ஒப்படைத்து கொண்டிருக்கிற திருமதி பவுலின் மேரி, திருமதி லலிதா, திருமதி சகாய செல்வி, திருமதி ஜூலி இவர்களுக்கும் நன்றி. அதே போல் இன்று இரவு தேரில் தேர் வருகின்ற பொழுது அந்த புடவைகளையும் காணிக்கையும் ஒப்படைக்க பொறுப்பாளர்கள் திரு இயேசுராஜன் ஆசிரியர் ஆல்பர்ட். எனவே எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்து விட்டேன். அன்பார்ந்தவர்களே, இன்று மாலை இரவு 9 மணிக்கு ஆடம்பர தேர் பவனி இருக்கின்றது. தேர் பவனிக்கு முன்பாக நம்முடைய முன்னாள் சிறுபான்மை நலத்துறை அமைச்சரும் செஞ்சி சட்டமன்ற தலைவருமான திரு KS Mastan அவர்களும் செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் திரு R Vijayakumar அவர்களும் சரியாக 8:50 மணிக்கு வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர் வந்தவுடன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டு பிறகு 9 மணிக்கு தேர் மந்திரிக்கப்படும். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல தேர் பவனியில் அமைதியோடு பக்தியோடும் பாடலை பாடல்கள் செல்ல வேண்டும். ஏதாவது பிரச்சனைகள் செய்தால் சொல்லிட்டேன். ஓகே. அந்த ஏதாவது நீங்கள் பிரச்சனைகள் செய்தால் என்ன சொன்ன நான் நினைத்து சத்தமா கேட்கல. நீங்கள் தாண்டா சொல்கிறீங்க, அவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லாம் கம்முன்னுக்கிறீங்க. நீங்களாம் பிரச்சனை நல்ல பசங்க நீங்களா. எங்கள் பிள்ளைங்க தேர்ன போது திருவிழா போது நைட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா நன்றி. வெளியூர் மக்களுக்கு உணவு இருக்கின்றது. எனவே உணவை நீங்கள் சாப்பிட்டு செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நம்முடைய பேரருட் தந்தை தேவசரன் அவர்கள் ஒரு சில செய்தியை உங்களுக்கு வழங்குவார்கள்.
அன்புக்குரியவர்களே, 11 மணிக்குள்ளே இந்த திருவிழா திருப்பலியை முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். புதியதாக திருமணமானவர்களுக்கு தலை கிறிஸ்துமஸ், தலை தீபாவளி இருப்பது போல நம்முடைய பங்கு தந்தை பொறுப்பேற்று முதல் திருவிழாவை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த உறுப்புகள் ஆரம்பத்தில் எதுவாக இருந்தாலும் மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று செய்திருக்கிறார்கள். மிக திறமையுள்ள பெரிய பங்கான மதுரை பங்கிலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். எனவே அவருடைய அனுபவத்தாலும் அறிவாலும் நம்முடைய பங்கை சிறப்பாக நடத்தி, குறிப்பாக நம்முடைய பங்கு திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். எனவே இங்கு இருக்கின்ற மண்ணின் மைந்தர்கள், அனைத்து குருக்கள், அருள் சகோதரர்கள், சகோதரிகள், பங்கு மக்கள் அனைவரின் சார்பாக விண்மதிர கரவொலி அளித்து நம்மை பாராட்ட என்று கேட்டுக்கொள்வோம். நம்முடைய அருட்தந்தை அருள் புஷ்பம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவரை பெருமைப்படுத்துவார்கள்.
ஒரே ஒரு அரசு துறைகளிலே அரசு அதிகாரிகளாக மாற வேண்டும். அரசு துறையிலே நம்முடைய கால் படம் தடம் பதிக்கப்பட வேண்டும். எனவே இதை கருத்தில் கொண்டு நம்முடைய மறை மாவட்டத்திலே Archdiocesan Academy for Competitive Exams, அதாவது பல்வேறு போட்டித் தேர்வுகள் நடைபெறுகின்றன. அந்த போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்வதற்கான உதவிகளை இப்பொழுது ஆரம்பிப்பதற்காக செய்திருக்கிறோம். எனவே வருகின்ற இது கலெக்டர் வரைக்கும் போகலாம், IAS வரைக்கும் ட்ரைனிங் கொடுப்போம். தற்பொழுது ஜூலை மாதம் குரூப் 4 என்ற எக்ஸாம் நடக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து VAO மற்ற செக்ரட்டரிஸ் அந்த லெவலுக்கு பரீட்சைகள் நடைபெறும். எனவே அதற்கான வகுப்புகள் ஜூலை மாதம் ஆரம்பிக்கிறது. நம்முடைய வேட்டவலம் லயோலா கல்லூரி வந்த பிற்பாடு பல பேர் டிகிரி முடித்தீர்கள், இளங்கலை முடித்தீர்கள், மேற்படி முடித்தீர்கள். ஆகவே நம்முடைய ஊரில் பல பேர் இந்த டிகிரி முடித்தீர்கள். நீங்கள் எல்லோருமே இந்த பயிற்சியை எழுத ட்ரை பண்ணலாம், முயற்சி எடுக்கலாம். திருமணமான பெண்கள் வீட்டிலேயே அமர்ந்திருப்பீர்கள், டிகிரி முடித்திருப்பீர்கள். நீங்கள் எல்லாமே இதில் முயற்சி எடுத்து இந்த போட்டித் தேர்வில் பங்கெடுக்கலாம். இதில் முதல்ல இந்த போட்டித் தேர்வு எழுதி எழுதி நீங்கள் மேல் மேலே போனால் குரூப் 2 வரைக்கும் போகலாம், குரூப் 1 கடைசியில் IAS வரைக்கும் போகலாம். இதற்கான முயற்சி முதல் முயற்சியாக ஜூலை மாதம் இந்த பயிற்சி வகுப்புகள் ஆன்லைனில் ஆரம்பிக்கப்படுகிறது. எனவே சுலபமாக ஒவ்வொரு நாளும் மாலை 6:30 நம்முடைய ஆட்கள் நுழைய வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி பங்கு தந்தை அவர்களுக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.
அன்பான இந்த வருடம் நாம் நம்முடைய கணக்கன் லூர்து அன்னைக்காக 9 நாள் 3 நாள் மாலை அணிந்து விரதம் இருந்தோம். எனவே அந்த சகோதர சகோதரிகள் அனைவரும் நீங்கள் மாலை தேர்பவனியில் முழுமையாக பங்கெடுக்க வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாலை கட்டிட்டோம் அப்படின்னு வீட்டில் இருக்க வேண்டாம். 100 பேருக்கு மேலே மாலை போட்டீங்க இந்த வருஷம், அடுத்த வருஷம் அதிகமாகும். முதல் முறையாக நம்முடைய பங்கில் இந்த ஆண்டு நாம் அன்னைக்கு விரதம் இருந்து மாலை அணிந்திருக்கிற நீல நிற உடை, நீல நிற ஜெபமாலை, நீல நிற வேட்டிலாம் கொடுத்திருக்கின்றோம். அடுத்த வருடம் நம்முடைய கிளை பங்கில் இருக்கின்ற மக்களுக்கும் மற்ற இதுக்கும் நாம் கொடுக்கணும். அதே போல் ஏறக்குறைய 20க்கும் மேற்பட்டவர்கள் தங்கள் சாட்சியில் இருக்கிறார்கள். அன்னை வழியாக பெற்ற நன்மைகளை சாட்சியாக போடப்பட்டுள்ளது. அதை நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு சாட்சி போனவர்கள் இன்று முழுவதும் நீங்கள் வந்து சாட்சி சொல்லி அதை யூடியூபில் போடுவார்கள். அதற்காக நம்முடைய வேட்டவலம் நிரந்தரம் யூடியூப் சேனல் தமிழ் மைக்கேல் அவர் படித்துக் கொண்டே இந்த வேலையை செய்கிறார். நான் வழக்கமாக ஒரு இசிஜி தான் கூப்பிடுவோம். ஆனால் இவர் என்ன கேட்டார், அது நான் படிக்கிறேன், எனக்கு வந்து படிப்புக்காக தான் இந்த காசு நான் தேவைப்படுது, இது செய்யணும்னு சொன்னார். உடனே ஒப்புக்கொண்டு அவருக்கு முதியோர்கள் 2 ஆண்டு வாய்ப்பு கொடுத்தேன். இப்பொழுது இங்கே நான் வாய்ப்பு கொடுத்தேன். இந்த பணம் அவருக்கு படிப்பிற்காக, அவர் வேதத்தை சொல்ல முடியும். வேதங்களை படித்துக் கொண்டே இந்த யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கிறார் மைக்கேல். அவருடைய தந்தைக்கும் அவருக்கும் நாம் கை நன்றி தெரிவிப்போம். எனவே நீங்கள் சாட்சி அன்னை வழியாக பெற்ற நன்மைகளை சாட்சி சொல்வது வந்து முழுவதும் நீங்கள் சொன்னால் அவங்க யூடியூப்ல ரெக்கார்ட் பண்ணிக்குவாங்க, போடுவார்கள். நம்முடைய திருத்தொண்டர் வில்லியம் அவர்கள் 2 பாடல்களை எழுதி அவர் புதிதாக பாடியிருக்கின்றார். அதை நீங்கள் யூடியூப்ல VM7 studio என்ற யூடியூபை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நம்முடைய ஸ்டேஜில் இருக்கின்ற ஃப்ரேம் அதெல்லாம் வெல்டிங் பண்ணி உதவி செய்த 3 பேர், திரு இருதயம் அவர்களும், திரு ஆல்வின், திரு எஸ்கின், இந்த 3 பேருக்கும் நன்றி தெரிவிக்கின்றோம். அவர்கள் மூவரும் இந்த ஏறக்குறைய 4 நாட்களாக இரவும் பகலும் வந்து இந்த ஃப்ரேமெல்லாம் பில்டு பண்ணி கொடுத்திருக்கிறார். கைத்தட்டு அவர்களுக்கு நன்றி சொல்லுவோம். அவர்களுக்கு இருக்காங்களா 3 பேரும்? அவர்கள் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. திரு இருதயம் அவர்கள், திரு ஆல்வின், திரு எஸ்கின், சீக்கிரமாக.
அன்புக்குரியவர்களே, நம்முடைய